ஆஹ் வணக்கம். நான் டாக்டர் ராமநாத். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எத்தனாம் தேதி, ஜூன் மாதம் ஆறாம் தேதி யாழ்ப்பாணத்துல நிக்கிறோம். கார் போனா என்ன ராசா, மோட்டர் சைக்கிள் இருக்கு. ஸோ இது கௌசலான மோட்டர் சைக்கிள். இன்றைக்கு இந்த மழை வெள்ளம் இடங்களை பார்ப்போம் என்று ஜோதிச்சேன். ஸோ போய் பார்ப்போம். இப்போதைக்கு இங்கே பெருசா பிரச்சனை ஒன்றும் இல்லை, மழையெல்லாம் மூஞ்சிட்டு நல்லா. ஆஹ் எனக்கு தெரிய பிரச்சனை மாதிரி இல்லை. பட் மழை வெள்ளங்கள் வடிஞ்சு ஓடிட்டா இல்லையான்னு எனக்கு தெரியா. கொடியா பிரதேசத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இருக்கணும். ஸோ அங்கே முறுக்கா போய் பார்க்கணும். மற்றது எங்கண்ட சாவக்காடு பக்கம் அங்காலே மழை வெ- வெள்ளம் என்ன மாதிரி என்று போய் பார்க்கணும். ஸோ போறதுக்காக வழிகிட்டு இருக்கிறோம். ஆஹ் நாங்க மழை வெள்ளம் ஆஹ் என்று பார்த்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்குமென்னு நினைக்கிறேன். நாங்க என்பிபி சொன்னது தாங்கள் ஆஹ் என்ன பஸ்லயும் ட்ரெயின்லையும் வந்து பொலிட்டிக்ஸ் செய்வோம் என்று. கடைசியா இந்த சொத்து விவரம் உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி என்று. நாங்க சொல்லாட்டிலும் செய்வோம். ஸோ நாங்க போய்க்குள்ள முழு வீடியோவையும் இதுகளையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணி ஆஹ் பார்க்கக்கூடிய மாதிரி போடுறோம். நீங்க பாருங்க. நன்றி. ஹலோ, அந்த கழுதை தேஞ்சு கட்டர் பண்றான். புரியாணி ரெடியா? இப்படியும் பண்ணி செய்யலாம் செய்யலாம். பொதுமக்கள் கொண்டாங்க. ஆஹ் பொதுமக்கள் சந்திப்புக்கு போய் கொண்டிருக்கிறோம். அடியே நாங்க என்ன செய்வோம்டா, எங்கண்ட கட்சியின் சின்னத்தை வந்து மோட்டர் சைக்கிள் மாத்துவோம். அடி சைக்கிள் சைக்கிள் இல்ல மோட்டர் சைக்கிள் மாத்துவோம். அப்படி இந்த இடிக்கிற வேலையெல்லாம் வைக்கப்படாது தெரியா, கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கா. வேஆர் வேஆர் நாங்கள் இப்ப என்னோட கட்சி தொண்டரோட அஹ், கட்சி செயலாளரும் கட்சி தலைவரும் வந்து போய் கொண்டிருக்கிறோம் அஹ், பொதுமக்கள் சந்திப்புக்கு. இதுக்குள்ள இந்த மரம் வர சான்ஸ் இல்ல. நூற்று தொண்ணூறு வருஷம் ஒரு மாமரம் ஒன்று நிக்குது. அது அந்த போர்டரோட அப்படியே அங்க ஒரு மரமும் இருக்கிற மாதிரி தெரியல. அதுல ஒரு மரம் ஒன்று நிக்குது. அதை விட்டு இங்கால இந்த இதுல ஒரு ரெண்டு மூன்று மரம் வெட்டுப்பட சான்ஸ் இருக்கு. அவ்வளவுதான் மேக்சிமம்.